நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தாக்கம் செலுத்தியுள்ளது. இதேவேளை இரத்தினபுரி, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் மண்சரிவு மற்றும் கற்பாறைகள் சரிந்து விழும் அபாயம் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
இன்று காலை முதல் கொழும்பின் பல்வேறு பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவியது. காலி மாவட்டத்தில் பெய்த மழையினால் காலி அக்குரச, காலி திக்கும்பர, காலி இமதுவ உள்ளிட்ட சில வீதிகளில் வெள்ளம் ஏற்பட்டது. கடற்பிராந்தியங்களில் வீசிய காற்றினால் காலி, அம்பலாங்கொட, ஹிக்கடுவ, பலப்பிட்டிய பகுதிகளில் மீனவர்கள் இன்று கடற்றொழிலுக்கு செல்வதை தவிர்த்திருந்தனர். மழை காரணமாக மாத்தறை மாவட்டத்தின் சில பகுதிகளில் தாழ்நிலங்களில் வெள்ளம் தேங்கியுள்ளது.
සුධාව දකුණු දැල් දැල් දැල්.
கம்பஹா மாவட்டத்தின் தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கிய காட்சிகளே இவை.